ஹலோ விவார்ஸ், அணு ஆயுத பலம் பொருந்திய இரண்டு அண்டை நாடுகளுக்கு இடையிலான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் நேற்றிரவு மற்றும் இன்று காலையில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன்கள் மற்றும் பிற ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது என இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த புதனன்று இந்தியா பாகிஸ்தானினுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தாக்கியது. பாகிஸ்தான் தாக்குதல் இதில் தங்களுடைய நாட்டினுடைய குடிமக்கள் வந்து பார்த்திங்கன்னா இறந்ததாக பாகிஸ்தான் கூறியது. ஆனால் இந்தியா தீவிரவாத முகாம்கள் மட்டுமே தாக்கப்பட்டது என கூறியது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் அதிகரித்துள்ளன. நாடுகளும் எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சூடு, ஹெல் தாக்குதல்கள், வான்வழி ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டுள்ளதாக ராய்டர்ஸ் தளம் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளிலும் இணைந்து சுமார் நான்கு டஜன் மக்கள் கொல்லப்பட்டதாகவும் ராய்டர்ஸ் தெரிவிக்கிறது. எனினும் பாகிஸ்தான் இந்த குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா மறுத்து வருகிறது. பாகிஸ்தான் பல இடங்களில் போர் நிறுத்தத்தை மீறிய தாக்குதலில் ஈடுபட்டதாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தெரிவித்துள்ளது. மீறல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் ட்ரோன் தாக்குதல்கள் திறம்பட முறியடிக்கப்பட்டதாகவும் இந்தியா தெரிவிக்கிறது. ஆனால் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலானது வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்படவில்லை என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. அதாவது பஞ்சாப் மாநிலம் பதன்கோட், காஷ்மீரில் ஸ்ரீநகர் பள்ளத்தாக்கு, ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய ஜெய்சல்மார் ஆகிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலானது நடக்கவில்லை. இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலானது நடக்கவில்லை என்று வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்டதாக வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை, அரசியல் நோக்கம் கொண்டவை என்றும் பாகிஸ்தான் கூறியுள்ளது.